ஒரு மனிதர் யமன் நாட்டினுடைய கடைசி பகுதி சனா என்கிற பகுதியில இருந்து வருகிறார். ஹஜ் செய்யறதுக்காக வேண்டி வர்றார். அவர் வரக்கூடிய நிலைமை எப்படின்னு சொன்னா நடைப்பயணமாக வருகிறார். நடைப்பயணமாக வந்து காபாவினுடைய திரையை பிடித்து உலுக்கி கொண்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டிருக்கிறார். அழுது அழுது அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவருடைய துவா கபூல் ஆகாது என்றார்கள். நம்ம யோசிக்கிறோம், துவா கபூலாகுவதற்கான எல்லா அடிப்படை விஷயங்களும் அவரிடத்துல இருக்கிறது. நீண்ட தூரத்துல இருந்து நடைப்பயணமாக வந்திருக்கிறார். பரட்டை கோலம், பரதேசி கோலம், பரட்டை முடியோடு வந்திருக்கிறார். வந்திருக்கிற இடம் காபத்துல்லா, பிடித்திருப்பது காபாவின் திரை. கண்ணீர்ல இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது கண்ணில இருந்து. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கபூல் ஆகாதுன்னு சொல்றாங்களே, ஏன் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் கேட்டதற்கு சொன்னார்கள், மத்ஆமுஹு ஹராமுன் வ மல்பஸுஹு ஹராமுன் வ மஷ்ரபுஹு ஹராமுன் கைஃப முஸ்தஜாபு தாவா. அவருடைய உணவு ஹராம், அவருடைய உடை ஹராம், அவருடைய குடிபானம் ஹராம், இப்படி எல்லாம் ஹராமாக இருக்க அவருடைய துவா எப்படி ஏற்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்கள்.